Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆலப்புழா. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பக்கம் பாருங்க தென்னை மரம். இப்போ வந்து ஒரு போட்டு வந்துட்டுக்குது. சும்மா அடுத்தவங்கள பற்றி வீடியோ போட்டு பிரயோஜனம் இல்லை. இப்போ வந்து ஆலப்புழா மாவட்டத்தில் நாம் வந்து போட்டில் போயிட்டுக்கிற தண்ணி வரும் எப்படி ஒரு அழகு. இந்த போட்டில் கிட்டத்தட்ட 6 ஃபேமிலி தங்கலாம். அந்த போட்டில் வந்துட்டுருக்குது. அந்த போட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஃபேமிலி தங்கலாம். அதாவது எல்லாமே ஆன்லைன் தான். ஆல்ரெடி ஆன்லைன் புக்கிங் பண்ணி தான் போகணும். பாருங்கள், அது வந்து பெரிய போட்டு. அதாவது சின்ன ஃபேமிலிக்கு சின்ன போட் இருக்குது. 3 வேளை ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு அடிஷ்னலாக ஃபுட்டு வேணால் நம்ம வாங்கி கொடுக்கலாம். பாருங்க, அதில் வந்து ஒரு குக்கர் இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு டிரைவரு, ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குது. டாப்பில் பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு சின்ன குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு கேரம் போர்டுலேருந்து எல்லாமே இருக்குது. அதாவது காலையில் மத்தியானம் ஒரு 12 மணிக்கு நீங்கள் ஏறுனீங்கன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சுற்றிட்டே இருக்குது. ஜூஸு எடுத்தோன்னே ஒரு ஜூஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து ஃபுட்டு கொடுப்பாங்க. நைட்டு வந்து டிஃபன். எவ்வளோ அழகாக இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு போட்டு வந்து தானாக நின்றும். நைட்டு வந்து போட்டில் சுற்றுறக்கு அலவுடு கிடையாது. ஒரு இடத்துல வந்து சேஃபாக நின்றும். நீங்கள் வந்து வெளியே போயிட்டு எங்கேயாச்சும் சுற்றிட்டு வரப்போருந்து வரலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு தான் எல்லாம். இங்கே வந்து ஆலப்புழா மாவட்டத்தில் பிரதானமாக மீன் பிடிச்சி ஃப்ரெஷ் மீன் அங்கேயே பொரிச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்துக்கு சுற்றுலா போகணும் கேரளா மாநிலத்தில் வந்து ஆலப்புழா மாவட்டத்துக்கு இது போட் ஹவுஸ் போனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணோன்னா இந்த ஆலப்புழா மாவட்டத்துக்கு போகலாம், தாராளமாக போகலாம். அவ்வளோ ஒரு எளிமையாக இருக்கும். பாருங்கள், போட்டு வந்து இப்போ போயிட்டுருக்குது. தண்ணி பாருங்க அப்படி போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட தண்ணி இந்த ஆழம் வந்து 1000 அடி இருக்குது. சேஃபாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு வந்து செக்கர் எப்பவுமே கூட வந்துட்டுருப்பாங்க. சுற்றி வீடு தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் வந்து வீடு தான் இருக்குது. அவங்க வந்து மீன் பிடி ஒரு வண்டியும் கூடி போயிட்டு போயிடுற. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு தான். அவ்வளோ அழகான பிளேஸ்னு பார்த்தா கேரளா மாநிலத்தில் அலப்பின்னு சொல்லுவாங்க. ஆலப்புழா பெஸ்ட்டு பிளேஸு. கேரளாவில் வந்து அலப்பி வந்து ஃபேமஸான பிளேஸு. போட்டு கிட்டத்தட்ட 500 போட்டோ 600 போட்டோ இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட்டு தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே ஒரு வீடு வரும் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். மாதிரி சூப்பராக இருக்கும். அவங்கள மாதிரி நான் சமையல் வீடியோவும் எடுத்து போட மாட்டேன். அப்பப்போ அந்த வீடியோவும் வரும். பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து மாலை வேளையில் ஒரு 5 மணி ஆகி போச்சு. இன்னும் 1 ஹவர் தான் போட்டு அப்படியே சுற்றிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே. ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த வெயில் சீசனுக்கு போகணுன்னா கண்டிப்பாக ஆலப்புழா மாவட்டத்துக்கு போங்க. ஃபேமிலியோட இன்ப சுற்றுலா செய்து அமைதியை கண்டு களித்து வாருங்கள்.
பாருங்கள், போட்டு வந்து இப்போது நீ கொஞ்ச நேரத்தில் நிற்க போகுது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.